எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக யாழ் மாவட்டத்திலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய பெயர் விவரங்களும் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே உங்களிடம் நான் இப்பொழுது கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அவர்களினுடைய பெயர்களை நான் தொடர்ந்தும் காணொலியிலே இணைப்பேன். அதன் பொழுது இந்த தெரிவு சரியானதா அல்லது வேறு யாரையாவது தெரிவு செய்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்கின்ற உங்களினுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனையும் விட சசிகலா ரவிராஜ் அவர்கள் தமிழரசு கட்சியிலிருந்து விலகுவா விலகுவதாக ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதே சமயம் நடைபெற இருந்த ஒரு நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில கலந்து கொள்ளுமாறு அறிவித்த பொழுதும் கலந்து கொள்ளுமாறு கேட்ட பொழுதும் அந்த இடத்திலே எம் ஏ சுமந்திரன் அவர்களுடன் நடைபெற்ற அந்த ஊடக சந்திப்பு, ஆனால் அந்த இடத்திலே அவர் கலந்து கொள்ளாமல் வெளியேறி சென்ற ஒரு சம்பவம், ஸ்ரீதரன் அவர்கள் வெளியேறி சென்ற ஒரு சம்பவம் வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஆகவே இவற்றை பற்றியும் நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு பொது தேர்தல் என்பது வருகின்ற மாதம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெற இருக்கின்றது. நிச்சயமாக இந்த பொது தேர்தலிலே யாழ் மாவட்டம் சார்ந்து யார் யார் போட்டியிடப் போகின்றார்கள் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலேயே நிறையவே இருந்தது. உங்களுக்கு தெரியும், ராமநாதன் அர்ஜுனா எனப்படுகின்ற ஒரு வைத்தியரினுடைய பெயர் அதிகளவில் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அவர் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறதால அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது வந்து யாருக்குமே தெரியாது. ஆகவே ஏனைய போட்டியாளர்கள் வேட்பாளர்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது தற்பொழுது இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக யார் யாரெல்லாம் போட்டியிடப் போகின்றார்கள் என்கின்ற வேட்பாளர்களினுடைய விவரத்தை தான் தற்பொழுது வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இந்த பெயர் பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன்படி எம் ஏ சுமந்திரன் மற்றும் C Sritharan, Eena Arnold, S Sukirthan, K Sayanthan, Elangovan, Prakash, Surekha, Krishna ஆகியோர் தான் யாழ் மாவட்டத்தை சார்ந்து இலங்கை தமிழரசு கட்சியிலே போட்டியிட போட்டியிடக்கூடிய வேட்பாளராக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு பெயர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் எம் ஏ சுமந்திரன் அவர்களினுடைய ஆதரவாளர்கள் அதிகமான நபர்கள் வந்து இந்த வேட்பாளர்களுக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதனால இந்த தமிழரசு கட்சியினுடைய இந்த வேட்பாளர் பட்டியலை பார்க்கின்ற பொழுது மிகவும் பலவீனமாக இருப்பதாக பொதுவான விமர்சனம் ஒன்று இருக்கின்றது. ஆனால் உங்களினுடைய கருத்துக்கள் என்ன என்பதை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை இந்த தேர்வுகள் தெரிவுகள் சரியானவையா அல்லது வேறு ஏதாவது மாற்று தெரிவுகள் இருந்திருக்கலாமா அப்படின்னு சொல்லி. இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து தான் விலகுவதாக அதிரடியான அறிவிப்பு ஒன்றை அறிவிப்பான அதிரடியான ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருப்பதாக சசிகலா ரவிராஜ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அறிவித்தலை, உத்தியோகபூர்வமான அறிவித்தலை இன்றைய தினம் அவர் வழங்குவார் என்கின்ற மாதிரியாக சொல்லப்படுகின்றது. இந்த பொது தேர்தலிலே இந்த இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களினுடைய பெயர் பட்டியல் வெளியான பொழுது அதிலே சசிகலா ரவிராஜ் அவர்களினுடைய பெயர் வந்து அங்கு சேர்க்கப்படவில்லை. ஆகவே இதற்கு முன்னே நடைபெற்ற பொது தேர்தலிலே தோல்வியுற்றவர்களை இந்த முறை நாங்கள் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட மாட்டோம் என்கின்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது சசிகலா ரவிராஜ் அவர்களினுடைய பெயர் வந்து அங்கு சேர்க்கப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், கடந்த பொது தேர்தலின் பொழுது சசிகலா ரவிராஜ் அவர்களுக்கும் இடையிலும் எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கு இடையிலும் நடைபெற்ற ஒரு முரண்பாடு பற்றி அனைவருமே ஒரு அறிந்த உண்மை. அதன் பின்னராக ஆகவே இவர் அந்த பெயர் பட்டியல் பட்டியலிலே சேர்க்கப்படாத ஒரு காரணத்தினால தான் வந்து தமிழரசு கட்சியிலிருந்து விலகுவதாக ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த எதிர்வரும் பொது தேர்தலில் வந்து யாழ் மாவட்டத்தில் அவர் போட்டியிடப்பட இருக்கின்ற போட்டியிட இருக்கின்றார். ஆனால் எந்த கட்சி சார்பில் அவர் தேர்தலில் போட்டியிடுவது உள்ளிட்ட விவரங்களை அவர் இன்றைய தினம் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி, இன்றைய தினம் அல்லது நாளைய தினம் வந்து அவர் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்த அந்த பெயர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெண் எனப்படுபவர் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து அவருக்கு ஆதரவாக நிறைய பதிவுகளை விட்டுக் கொண்டிருந்த ஒரு பெண்ணை அவர் அந்த பெயர் பட்டியலிலே சேர்த்திருப்பதாக பல தரப்புகளில் இருந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இவர்களினுடைய இந்த பெயர் பட்டியலுக்கு அமைய எதிர்வரும் பொது தேர்தல் இவர்களுக்கு வெற்றியாக அமைய போகின்றதா அல்லது தோல்வியை கொடுக்க போகின்றனதா என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதே சமயம் உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக சீனா ஸ்ரீதரன் அவர்களும் வந்து போட்டியிடு போட்டியிடுகின்றார், வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கின்ற பொழுது வவுனியாவில் இடம்பெற்ற எம் ஏ சுமந்திரன் தலைமையிலான ஊடக சந்திப்புல அதனை புறக்கணித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சீனா ஸ்ரீதரன் அவர்கள் வந்து வெளியேறி சென்ற ஒரு விடயம்தான் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அவர்களுடைய கட்சி சார்பாக அவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் பின்னர் எதற்காக அவர் அந்த இடத்துல இருந்து வெளியேறி செல்ல வேண்டும் என்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே இந்த ஊடக சந்திப்பு எங்கே நடைபெற்றது என்று பாத்தீங்கன்னா, வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் உள்ள விருந்தினர் விடுதி ஒன்றில் தான் நேற்றைய தினம் வந்து தமிழரசு கட்சியின் வேட்பாளர் தெரிவு குழுவின் கலந்துரையாடல் வந்து அந்த இடத்திலே நடந்திருக்கின்றது. அதன் பின்னராக அவர்கள் ஊடக சந்திப்பை நடாத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அந்த சந்திப்பில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அமர்ந்து கொண்டு ஸ்ரீதரன் அவர்களை வந்து அந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொள்ளும்படியாக அழைத்திருக்கின்றார். ஆனால் அவர் வந்து அதனை மறுத்திருக்கின்றார். அவர் மட்டுமல்லாமல் அந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருந்த பானா சத்தியலிங்கம் அவர்கள், அதாவது பொதுச் செயலாளர் பானா சத்தியலிங்கம் அவர்களும் அவரை அழைத்திருக்கின்றார். ஆனால் அவர்களுடைய அழைப்பினையும் அவர் மறுத்திருக்கின்றார். தொடர்ந்து அந்த கட்சியினுடைய இளைஞர் அணி தலைவர் கீனா சேயோன் மற்றும் ரஞ்சினி ஆகியோர் வந்து ஸ்ரீதரன் அவர்களினுடைய கையை பிடித்து இழுத்து அந்த இடத்திலே அமருமாறு கோரிய பொழுது அவர் வந்து அதனை ஏற்காது அங்கிருந்து வெளியேறி சென்றிருக்கின்றார். ஆகவே இதனை அடுத்து எம் ஏ சுமந்திரன் மற்றும் பொதுச் செயலாளரான பானா சத்தியலிங்கம் அவர்களும் இருவருமாக இணைந்து அந்த ஊடக சந்திப்பை நடாத்தி இருக்கின்றார்கள். உண்மைக்குமே இந்த ஒரு விடயமானது ஒரு சாதாரணமாக அவர் அந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொள்ளாமல் ஒரு அவசர வேலை நிமித்தமாக செல்கின்றேன் என்று செல்கின்ற பொழுது அது வந்து ஒரு சாதாரணமாக பார்க்கப்பட்டிருக்கும். ஆனால் அவ்வளவு பேரும் அவரிடம் விண்ணப்பித்தும் அவ்வளவு பேர் அவரை வலுக்கட்டாயமாக இருக்கும்படியாக கூறியும் அவர் அந்த இடத்திலே இருந்து விலகி சென்றதாவது ஒருவேளை அந்த கட்சிக்கு உள்ளுக்குள்ளேயே அவர்களுக்குள்ளேயே ஏதாவது முரண்பாடுகள் ஏற்பட்டதா என்கின்ற ஒரு சந்தேகத்தை மக்கள் மத்தியிலே உண்டு பண்ணி இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம், எதிர்வருகின்ற பொது தேர்தலில் வந்து இவர்கள் அனைவருமே போட்டியிடப் போகின்றார்கள். ஆனால் மக்களினுடைய மனநிலை என்னவாக இருக்க போகின்றது என்பது வந்து யாருக்குமே தெரியாது. அவர்கள் எப்பொழுது என்ன முடிவை எடுப்பார்கள் என்பது மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆகவே இந்த தேர்தல் வந்து வழமையாக ஒவ்வொரு வருட காலங்களும் தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் வேட்பாளர்கள், தமிழ் கட்சி அப்படி என்று சொல்லி ஒரு இனம் சார்ந்த ஒரு முடிவை அவர்கள் எடுப்பார்கள். ஆனால் இந்த முறைக்கு அவர் அவர்களுடைய முடிவு என்னவாக இருக்க போகின்றது என்பதை உங்களுடன் சேர்ந்து நானுமே அறிவதற்கு ஆவலாக இருக்கின்றேன். ஆகவே இவர்களினுடைய இந்த வேட்பாளர் பட்டியலுக்கு அமைய இவர்களுக்கு வெற்றியா தோல்வியா என்பதையும் நீங்கள் தெரிவித்துக் கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று உங்களுக்கு தெரியும், இந்த வரி செலுத்துகிற விடயங்கள் தொடர்பாக. அப்படி இருக்கின்ற பொழுது வரி செலுத்தாத நபர்களிடமிருந்து வரியை வசூலிக்கிறதுக்கான ஒரு புதிய திட்டம் ஒன்றை இன்று முதல் நடைமுறைப்படுத்த இருக்கிறதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அந்த புதிய நடைமுறையை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்த மதிப்பீட்டு ஆண்டை தொடர் ஆண்டு தொடர்பில இதுவரை வரி செலுத்தாத நபர்கள் யாராவது இருந்தால் வரி செலுத்தாத நபர்களின் வளாகங்களுக்கே சென்று அந்த வரிகளை வசூலிக்கும் திட்டத்தை தான் அவர்கள் நடைமுறைப்படுத்த இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில இந்த ஒரு வரி வசூலிப்பின் ஊடாகத்தான் உங்களுக்கு தெரியும் நாட்டினுடைய ஒரு பொருளாதாரமும் வந்து ஓரளவுக்கு கட்டி எழுப்பப்பட்டு கொண்டிருக்கும். அந்த வகையில கடந்த ஆண்டுகள்ல கடந்த ஆண்டுகளின்படி இந்த ஒரு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே இவர்கள் இந்த வரியினூடாக வசூலித்த ஒரு பணம் என்பது ஆயிரத்தி நானூற்றி பதினேழு பில்லியன் ரூபாவை அவர்கள் வரியாக வசூலித்திருப்பதாக தெரியப்படுகிறது தெரிய வருகின்றது. அதே சமயம் இந்த ஒரு தொகையை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருவாய் இலக்கில இருந்து எழுபது சதவீதத்தை தாண்டிய ஒரு எண்ணிக்கையாக இது இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே இன்னுமே வரி செலுத்தாமல் இருக்கிறவர்களினுடைய வரியையும் வசூலிப்பதனூடாக நிச்சயமாக ஒரு நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையை எங்களால் பேண முடியும் என்பது வந்து இதிலிருந்து தெரிய வருகின்றது. ஆகவே ஒருவேளை இதில் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது வரி கட்டாமல் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உடனடியாக வரியை செலுத்துவதற்கு மறந்து விடாதீர்கள். காரணம், உங்களுடைய வீடுகளுக்கு தேடி வந்து அந்த வரிகளை வந்து வசூலிக்க முடியும். அதை இன்று முதல் நடைமுறைப்படுத்த இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பான கருத்துக்களையும் உங்களுடைய கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.